ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுவுதப்பா.
ஒரு தப்பான விஷயத்துக்கு நானே ஆரம்பமாக இருக்க விரும்பல. என்னோட மரணமும் அவங்களுக்கு பயத்தை உண்டாக்கணும்.
1952 விஜயராஜ் அப்படிங்கிறவர் 1978 விஜயகாந்தா மாறி 1991 கேப்டன் விஜயகாந்தா அவதாரம் எடுத்த மாதிரி பல பரிமாணங்கள் அவருக்கு இருக்குது. ஆனால் அனைவருக்குமே எளிமையாக, அனைவர்கிட்டையுமே எளிமையாக, வெளிப்படைத்தன்மையோட கோபம் வரும்போது கோபத்தை காட்டுறது, அன்பை வெளிப்படுத்தும் போது அன்பை வெளிப்படுத்துறது, எப்பெல்லாம் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் அவங்க தேவை அறிஞ்சு உடனுக்குடனே செய்கிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கி இயற்கை எய்திட்டார், காலமாயிட்டார். ரொம்ப வருத்தமாக, ரொம்ப வேதனையாக இருக்குது. அவருக்காக ஒரு காணொளி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்ததுங்க. ஆக்சுவலாக அவரை அவருடைய தகவல்களை, பல தகவல்களை திரட்டி அவர் வாழும்போதே ஒரு காணொளி அவருக்காக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கான நேரம் சரியாக அமையலை. இப்போ அவருக்காக காணொளி அவர் இல்லாதப்போ, அவர் இறந்ததுக்கப்புறம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இது அவருக்காக கண்டிப்பாக இனி ஒரு காணொளி நிச்சயமாக பண்ணுவேன். அது நிறைய தகவல்களை திரட்டிட்டு பண்ணணும்னு ஆசையும் இருக்குது, பண்ணணும்னு தோணுது. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையில் அவருக்காக முதல் முதல்ல பேசுவேன் நான் நினைக்கவே இல்லை. எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிச்ச நடிகர், பிடிச்ச ஒரு அரசியல்வாதி. சம காலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அரசியல் கட்சி தலைவர் விஜயகாந்த். ஏன் அப்படின்னா, நான் முதல் முதல்ல எனக்கு வாக்கு செலுத்தும் உரிமை வந்த உடனே நான் முதல் முதல்ல வாக்கு செலுத்தினது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான், அவங்க கட்சிக்கு தான். என் தொகுதியில் யார் அந்த நேரத்தில் வேட்பாளர் நின்னாங்கன்னு எனக்கு நினைவில் இல்லை. ஆனால் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு முகத்துக்காக தேமுதிக அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சிக்கு நான் வாக்கு செலுத்தினேன். என்னுடைய முதல் வாக்கு.
இரண்டாவது வாக்கும் அதிமுக கூட கூட்டணி, அப்பவும் அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தினேன். மூன்றாவது வாக்கு தான் மாறுச்சு, இரண்டாவது வாக்கு அவருக்கு தான் செலுத்தினேன். அதனால் எனக்கு வந்து விஜயகாந்த் ரொம்ப ஸ்பெஷல். அவருடைய படங்களை, திரைப்படங்களை பார்த்ததுலையும் ரசித்ததுலையும் சரி, அவருடைய அரசியல் வாழ்க்கையை பார்த்து ரசித்ததுலையும் சரி, எனக்கு அவர் ரொம்ப ஸ்பெஷல். இது வரைக்கும் நான் இந்த என்னுடைய வலையொலியில் வந்து பல பேரை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன், பல அரசியல் கட்சி தலைவர்களை பேசியிருக்கேன், பல அரசியல் கட்சிகளை பேசியிருக்கேன், பல அரசியல் நிகழ்வு சோசியல் இஷ்யூ பற்றி பேசியிருக்கேன். ஆனால் எந்த நேரத்துலையுமே விஜயகாந்தை பற்றியோ தேமுதிகவை பற்றியோ பேசணும் அப்படின்னு சொல்லி கையில் எடுத்ததே கிடையாது விமர்சனம் பண்ணி. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக சமீபத்தில் கூட அந்த தேமுதிகவோட பொதுச் செயலாளர் பதவி வந்து விஜயகாந்துக்கிட்டேருந்து விஜயகாந்துடைய மனைவி அவங்கள்ட்ட வந்து மாற்றப்பட்டது இல்லையா? அப்போ விஜயகாந்த் அழைச்சிட்டு வந்த அந்த நிகழ்வு, அதை பற்றி நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. எதுக்காக விஜயகாந்தோட உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் இப்படி அவரை வந்து ஒரு மாதிரி கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது, இது நல்லா இல்லை, வேண்டாம் இதுங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது தோணுச்சு, இது நல்லா இல்லை, இது பண்ணியிருக்க வேண்டாங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் அதை கூட விமர்சனமாக சோஷியல் மீடியாவில் உட்காந்து பேசிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தினால தான் அந்த கட்சியை பற்றி மட்டும் நான் தொடவே இல்லை, தொட்டதும் இல்லை, விமர்சனமாக தொட்டதில்லை, பாராட்டவும் செஞ்சதில்லை. ஏன்னா அவங்க இப்போ செயலிழந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அதனால் பாராட்டவும் செஞ்சதில்லை. கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய திரைப்பட வாழ்க்கை, அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படி ரெண்டாக பிரிச்சிட்டோம் அப்படின்னா எங்கேயுமே அவரை பற்றி யாருமே இதெல்லாம் அவர் செஞ்ச தவறுகள் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்ட முடியாது. இப்போ திரைப்பட நடிகர்கள் இருக்காங்க, அஜித், ரஜினி, கமல், விஜய், இன்னியும் பல நடிகர்கள், வடிவேலு வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க. இங்கே ஒவ்வொரு நடிகரை பற்றியும் ஒவ்வொரு நடிகைகளை பற்றியும் சக நடிகர்கள் நடிகைகள் குறை சொல்லக்கூடிய காட்சிகள் நம்ம பார்த்துருக்கோம், அல்லது அவங்கள பற்றி பேசாமல் தவிர்த்துட்டு போகிற காட்சிகளும் பார்த்துருக்கோம். ஆனால் எந்த நடிகருமே எந்த நடிகையுமே, துணை நடிகர்கள், காமெடி நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், லைட்மேன்லேருந்து யாருமே கேப்டன் விஜயகாந்தையும் அவருடைய வெளிப்படைத்தன்மையையும் குறை சொல்லி பார்த்தே இருக்க முடியாது. விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு பெயர் ஒரு துணிச்சல் மிக்க பெயர், ஒரு துணிச்சல் மிக்க ஒரு நபர், ஒரு வீரமான ஒரு நபர், வெளிப்படைத்தன்மை கொண்டவர், கோவக்காரர் அப்படின்னு சொல்லி அவரை வந்து எல்லாருமே வந்து பாசிட்டிவிட்டியாக தான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் யாரை பற்றி வேணாலும் ஒரு வீடியோ கிளிப்பு விஜயை பற்றியோ ரஜினியை பற்றியோ அஜித்தை பற்றியோ கமலை பற்றியோ சத்யராஜ், கவுண்டமணி, யாரை பற்றி வேணால் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன கிளிப்பு கூட விஜயகாந்தை பற்றி ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குதுன்னு சொல்லி யாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்க முடியாது. நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு நபர் 2006 காலகட்டங்களில் அம்மையார் ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பம், ஐயா கருணாநிதி அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பம். இரண்டு பெரு பிம்பங்கள் இருக்கும் பொழுதே தேர்தல் களத்துக்கு வந்து தன்னுடைய அடையாளத்தை தமிழ்நாட்டில் பதிவு செஞ்சவர். ஒரு இருவரும் தலைவர்கள் இறந்ததுக்கப்புறம் அரசியலுக்கு வரலாம், வெற்றிடம் இருக்குது அப்படின்னு சொல்லி இறங்கிய நடிகர்கள் மத்தியில் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு 234 தொகுதிகள்லையும் வளைச்சு வளைச்சு செய்யணும்னு சொல்லி வளைச்சு வளைச்சு ஏதாவது செய்யணும்னு சொல்லி வர்றதுக்கு முன்னால் சில நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது அதை பற்றி கருத்து பேசுகிற பயப்படுற நடிகர்கள், அரசியலுக்கு நாளைக்கு வரணும்னு நினைக்கிற நடிகர்கள் இருக்கிற நடிகர்கள் மத்தியில் எனக்கு மக்களுக்கு ஏதாவது செய்யணும், நான் வரும்போது எதுவும் கொண்டு வரல, காசு பணம் நான் சம்பாரிச்சிட்டேன், அது எனக்கு இருந்தால் போதும், எல்லாமே நான் இழந்தாலும் நாளைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டு அரசியல் கட்சியை ஆரம்பித்து ஒரு தலைவராக வந்து நின்னவர் தான் விஜயகாந்த். தான் அரசியல் கட்சிக்கு வரும்போது தன்னுடைய சொத்துக்களுக்கு பறிமுதல், தன்னுடைய சொத்துக்களை வந்து பறிப்பாங்கன்னு அவருக்கு தெரியும், தனக்கு பலவிதமான நெருக்கடிகள் கொடுப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அது எல்லாம் தெரிஞ்சு தான் வந்தார். அவர் நினச்ச மாதிரியே அவருக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது, அவருடைய சொத்துக்கள் பறிக்கப்பட்டது. எதை பற்றியும் கவலைப்படாமல் மக்களுக்காகவே நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி போல்டாக நின்ன ஒரு ஆகச்சிறந்த ஒரு நபர். அது மட்டும் இல்லை, அவருடைய அரசியல் கட்சி செயல்பாடுகள், அந்த அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் திட்டம் போட்டு அவரை வந்து ஒரு கார்ட்டூன் மாதிரி, ஒரு நகைச்சுவை பாத்திரம் மாதிரி, ஒரு கதாநாயகனாக காமிச்சிடக்கூடாது, ஒரு கேலி சித்திரமாக தான் இவர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை திமுக கையாண்டுச்சு. அதுக்கு வடிவேலு அப்படிங்கிற ஒரு பகடக்காயும் யூஸ் பண்ணப்பட்டது. அப்படி தான் வடிவேலு வந்தார். வடிவேலு கூட அவரை பற்றி குறை சொல்லும் பொழுது அவர் தண்ணி அடிச்சுட்டு வர்றாரு, கூட நிற்கிறவங்களெல்லாம் அடிக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் நாக்கை மடக்கிறாரு இப்படிங்கிற ஒரு அவருடைய பாடி லாங்குவேஜை ஷேமிங் பண்ணி தான் விமர்சனம் பண்ணாங்களே தவிர அவர் ஊழல் பண்ணிட்டாரு. திரைப்பட நடிகர் சங்க தலைவராக இருக்கும் பொழுது இங்கெல்லாம் அவர் காசு வாங்கி ஊழல் பண்ணிட்டாரு, நடிகர்களை அவர் அவமரியாதையாக நடத்திட்டாரு, இல்லைன்னா எந்த விதத்துலையும் ஏதாவது ஒரு பொதுவான குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வைக்கவே இல்லை. முழுக்க முழுக்க பாடி ஷேமிங் தான். அவர் அடிக்கிறாரு, கோபப்படுறாரு, கத்துறாரு, நாக்கை மடக்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு. அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி மட்டும்தான் பேசி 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 அவரை அப்படியே அமுத்திட்டாங்க. ஒரு கோபிநாத்தோட ஒரு வீடியோ ஒன்று வரும், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீயா நானா கோபிநாத். விஜயகாந்த் எப்படிப்பட்ட தலைவர், அவர் இப்போ மட்டும் ஆக்டிவாக இருந்திருந்தார் அப்படின்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளாம் பேசுகிறோம் பார்த்தீங்களா அப்படின்னு பேசுவார். அதுலேயே ஒன்று சொல்லவும் செய்வார், நம்மளாம் இப்படித்தான், ஒரு நல்ல தலைவன் இருக்கும்போது அருமை தெரியாது, அவன் இல்லைன்னா அவனை பற்றி பேசிகிட்டே இருப்போம், அதுதான் நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய புத்தியே அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உண்மையும் அதுதான். நான் விஜயகாந்தை முதல் முதல்ல படத்துல இருந்து அரசியல் கட்சி தலைவராக அவர் வந்தவுடனே தேர்ந்தெடுத்ததுக்கு முக்கியமான காரணம், இருவரும் அரசியல் கட்சிகள் இருக்கும் பொழுது தைரியமாக வர்றாரு, வந்து தன்னுடைய தான் மக்களுக்கு செய்ய விரும்புகிறதெல்லாம் சொல்கிறாரு. ஊழல் இல்லாத ஆட்சி, ஏழைகள் இல்லாத வாழ்க்கை, அனைவருக்குமே உணவு போய் சேர்றதான் என் லட்சியம்லாம் சொல்லி பேசுகிறாரு. அப்படியாப்பட்ட ஒருத்தர் தலைவனாக வரணும்னு சொல்லி நான் ஆதரவு கொடுத்த மாதிரி அன்னைக்கு பெரும்பாலான மக்கள் ஆதரவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அவர் ஆக்டிவாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. 2006 சரி ஓகே ஒரு தேர்தல் பார்க்கலாம்னு நினச்சிட்டாரு. 2011 கூட்டணி போயிட்டாங்க. 2011 கூட்டணியில் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு தான் அவர் ட்ரோல் மெட்டீரியலாக அதிகமாகவே ஆக்கவும் பட்டார். எல்லாருமே அதை பார்த்து ரசிக்கவும் செஞ்சாங்க. இப்போ வரைக்கும் அவர் பேசின பல விஷயங்கள் மீம்ஸுக்கு ஒரு ட்ரோல் பண்ணுறதுக்கு போட்டப்பட்டுட்டே தான் இருக்குது. அவரை இப்பவும் அப்படியே தான் பார்த்துட்டு இருக்கோங்கிறது வேதனையான விஷயம். 1978 இனிக்கும் இளமை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் அறிமுகமாகி கிட்டத்தட்ட ஒரு 150 திரைப்படங்கள் நடித்து 154வது திரைப்படம் ஒரு பெரிய சகாப்தத்தையே உருவாக்கி கடைசி படமாக சகாப்தம் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்து முடித்தவர் விஜயகாந்த். அதுலேயும் குறிப்பாக அவருடைய திரைப்படங்களை பற்றி பேசணும் அப்படின்னா ஊமை விழிகள், சட்டம் ஒரு இருட்டறை, உழவன் மகன், கோயில் காளை, கேப்டன் பிரபாகரன், வானத்தை போல, ரமணா, வல்லரசு, எத்தனையோ திரைப்படங்கள் அவர் பேசின வசனங்கள். குறிப்பாக எனக்கு வந்து இந்த மாநகர காவலில் ஒரு அந்த படமே சரி நல்லா பிரம்மாண்டமான ஒரு படம். அதுலேயும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரோட ஒரு நடந்து வர ஒரு காட்சி இருக்கும் பாருங்க, தூக்கி சாப்பிட்ருப்பார் மனுஷன். அப்படியாப்பட்ட ஒரு ஆக்ஷன் அப்படின்னாலே விஜயகாந்த் தான், சண்டை காட்சி அப்படின்னாலே விஜயகாந்த் தான் அப்படின்னு பேர் எடுத்த ஒரு நபர். பல இடங்களில் அவர் பேசின வசனங்கள், ஏழை ஜாதி திரைப்படத்தில், கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் நீதிமன்றத்தில் பேசுகிறது,
பின்ன எதுக்காக சார் இந்த இன்டர்வியூ வச்சீங்க? அரசாங்க பணத்தையும் படிச்சவங்க நேரத்தையும் வீணாக்குறதுக்கா? வேண்டியவங்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுப்பீங்கன்னா இருக்கிற காலேஜ்ல இழுத்து மூடுங்க சார்.
ரமணா திரைப்படத்தில் மரண தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னால் பேசுகிற வசனங்கள், இப்படி எங்கெல்லாம் அவர் ஸ்கோர் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ஒரு கம்பீரமான வசன தமிழ் உச்சரிப்பை சரியாக பயன்படுத்தி பேசின ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகராகவும் இருந்திருக்கார்.
செருப்பு தச்ச ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கா ஜனாதிபதியா வந்தார். இங்க எத்தனை ஆபிரகாம் லிங்கன் இன்னும் செருப்பு மட்டுமே தச்சுக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. எல்லாத்துக்குமே பணம், கேவலம், விளையாட்டுல கூட லஞ்சம்.
நடிகராகவும் தன்னுடைய செட்டில், தன்னுடைய ஸ்டுடியோவில், தான் படப்பிடிப்பு இருக்கிற ஒரு இடத்துல எல்லாருக்குமே நான் என்ன உணவு சாப்பிட்றனோ அதே உணவு போய் சேரணும்னு நினச்ச ஒரு நல்ல கலைஞன். அதே போல் அரசியல் வாழ்க்கையிலையும் தன் மேலே எந்த குறையும் யாரும் சொல்லிடக்கூடாது, கரைபடியாத கையாக இருந்து மரணிக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்த ஒரு நபர். அதே போல் இறுதி வரைக்கும் இருந்து இருக்கார். இது எல்லாத்தையும் தாண்டி அவருக்காக பேசின வசனங்கள் அவருடைய திரைப்படத்திலேயே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் இப்போ தேடி எடுக்கும்போது கிடைக்கிது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, சத்திரியனுக்கு சாவே இல்லை அப்படின்னு சத்திரியனில் பேசுகிற வசனம், ரவணால மரணத்திற்கு பிறகு அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கன்னு பேசின வசனம். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் இறந்தால் அவருக்காக பஸ் எரிக்கிறது, அவருக்காக கடைகள் எரிக்கிறது, எல்லாமே எரிக்கிறது நடக்கும். ஆனால் எனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதாவது தனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாதுன்னு சொல்கிற அந்த வசனம், அந்த இடம் உண்மையிலேயே இப்போ அவருக்கு கனக்கச்சிதமாக பொருந்தது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.
என் மரணத்துக்கு பின்னால பஸ் எரிக்கிறதோ கடை எரிக்கிறதோ இருக்கக்கூடாது. எனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாது. எரியிற நெருப்பு உங்க மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும்.
அவருடைய திரைப்படங்களும் சரி, அவருடைய பர்சனல் வாழ்க்கையும் சரி, அவருடைய பொது வாழ்க்கையும் சரி, இப்படி மூன்று வாழ்க்கையிலையுமே அவர் எங்கேயுமே தன்னை யாருமே குறை சொல்லிடக்கூடாது அப்படின்னு தேடி தேடி வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை வாழல. அவர் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவர் வாழ்க்கையை வாழல. யதார்த்தமாக இருக்கணும், தனக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும். நான் இப்படி தான், என்னை பிடிச்சா நீ என்னை ஃபாலோ பண்ணு, பிடிக்கலன்னா விட்டுட்டு போ, பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். எங்கேயுமே கோவப்படுற இடத்துல கோவப்படுவார். பத்திரிக்கைக்காரனா தூக்கி அடிச்சிடம்பாருன்னு சொல்லுவார். ஆமாம் சொல்லுவார். உனக்கு என்னங்க வேலை அப்படின்னு திருப்பி பத்திரிகையாளர் முன்னாடியே கேட்கணுமா? நீ யாரா என்ன கேள்வி கேட்கறதுன்னு கேட்கணுமா? பத்திரிகையாளரை பார்த்தே கேட்பார். இப்படியெல்லாம் எங்கே தனக்கு என்ன தோணுதோ மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருடைய கேரக்டராகவே அவர் இருந்திருக்காரு. யாருக்காகவும் தன்னை வந்து இப்படி மாற்றிக்கணும், நான் டியூன் பண்ணிக்கணும், எனக்கு வந்து வாக்கு வேணும், வாக்குக்காக நான் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே நல்ல நடிகன், ஆனால் பொதுமக்கள் மத்தியில் நடிக்கலை அப்படிங்கிறத யதார்த்தமாக புரிஞ்சுக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்காரு, அதுலேயும் மாற்றுக்கிறதே இல்லை. அந்த நபர் இன்றைக்கி வந்து அவருடைய பல ஆண்டு போராட்டம்னு சொல்லணும். பல ஆண்டுகள் வந்து செயல்பட முடியாமல், மக்களை சந்திக்க முடியாமல், தொண்டர்களை பார்க்க முடியாமல், கட்சி வேலைகளை செய்யாமல், படுத்த படுக்கையாக அல்லது ஒரு நடைப்பிணமாக அப்படியே இருந்து பல காலங்கள் போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கி ஒரு அமைதியான ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் அவருக்காக வாடக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலும் மனதாபங்களும் நம்ம சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். கட்டாயமாக அவருக்காக ஒரு காணொலியை, ஒரு ட்ரிபியூட் காணொலி ஒன்று வெளியிடணும். அதுதான் என்னுடைய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் தற்சமய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பல தகவல்களை திரட்டுவோம், பல விஷயங்களை பற்றி பேசி பல விஷயங்களை அவரை பற்றி தேடி எடுத்து போடணும்னு ஆசையாக இருக்குது, போடுவேன்னு நினைக்கிறேன். அவருடைய குடும்பத்தாரோடும் நம்மளும் சேர்ந்து அந்த அவருக்காக பிரார்த்தனை பண்ணலாம். வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவரை, ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கி தமிழ்நாடு இழந்துருச்சு. நன்றி.